Welcome to my channel. மிஞ்சி போன மூக்கடலையை வச்சு சூப்பராக ஒரு டிஷ்ஷு, காலை உணவோ மாலை உணவோ இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இட்லி மாவு இல்லைன்ற கவலையுமே இருக்காதுங்க. இப்போ எப்படி இதை செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து மிஞ்சி போன மூக்கடலை அவிச்சு வச்ச வி மூக்கடலை எடுத்திருக்கேங்க. அதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ பச்சரிசியை வந்து கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு கப்பு பச்சரிசியும் ஒரு ஒன்றரை கப்பு அளவுக்கு மூக்கடலை எடுத்திருக்கேங்க. நீங்கள் அவிச்சது இல்லைன்னாலும் ஊற வச்சதே இருந்தால் கூட அதையுமே நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசிக்கு ஊற வச்ச அரிசி கூட ஒரு ஆறு சின்ன வெங்காயம், ஒரு மூணு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதுக்கு கூட ஒரு ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் உரித்து பூண்டு எடுத்திருக்கேன் பல், கொஞ்சமாக ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இப்போ இதை வந்து நைஸாக இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. இதில் வந்து நீங்கள் டிஃபன் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ஆரோக்கியமானதாகவும் இருக்குங்க. இதில் வந்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்ததுனால பிள்ளைங்க வந்து தூக்கி போடுறதுக்கு வழி இல்லைங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஈஸியாக ஜீரணமாகும். இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அந்த ஊற வச்சு அவிச்சி வச்ச மூக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அதை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதுவும் லைட்டாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கோங்க. உங்கள்கிட்ட அவிச்சதே இல்லைன்னாலும் பரவாயில்லைங்க, ஊற வச்சதே மிஞ்சி போயிருந்தாலுமே மூக்கடலையே இதில் சேர்த்துக்கோங்க. அதுவும் கருப்பு கடலை சேர்த்து நம்ம தோசை செய்யும்போது ஹெல்த்தியாக இருக்குங்க. மூக்கடலையை வந்து நீங்கள் அவிச்சி கொடுத்தாலுமே சில பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு யோசிப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள், யோசிக்கவே மாட்டாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் வந்து அந்த மூக்கடலையுமே அவிச்சதையும் இதில் சேர்த்துட்டேங்க. சேர்த்து ஒரு கரண்டியை வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கலக்கி விட்டுக்கலாம். அந்த மிக்சி ஜாரையுமே கழுவி இதில் சேர்த்துருங்க. தேவைக்கேற்ப உப்பையுமே சேர்த்துட்டு கரண்டியை வச்சு நல்லா குழப்பி எடுத்துக்கலாங்க. இந்த அரிசி மாவும் மூக்கடலை மாவும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ ரவா தோசை ஊற்றுனீங்கன்னா எந்த அளவுக்கு தண்ணி விடணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு பதம் எடுத்துக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டேங்க. ஸ்டவ் பற்ற வச்சு அதில் வந்து நான் தோசை கல் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு எண்ணெய் லைட்டாக சேர்த்து தேய்ச்சிக்கிட்டேன். இதில் ஒரு கரண்டி மாவு எடுத்து வார்த்துக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நைஸ் உங்கள் தோசை கல்லில் வருமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. இப்போ சுற்றி ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. தீ வந்து ஃபஸ்ட்டு ஹெவியாக வைங்க, அதுக்கப்புறம் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. அடி பிடிச்சிக்கும். ஆனால் வந்து இதில் தீயிறது வந்து இந்த தோசையில் தெரியாதுங்க. இப்போ அடியில் வெந்ததும் திருப்பி போட்டுட்டேன். இப்போ இதுலேயுமே ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டுங்க. திருப்பி திருப்பி போட்டு எடுங்க. அப்போ தான் வந்து, ஏன்னா இது மூக்கடலை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும்.
திருப்பி திருப்பி போட்டுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் தேவைன்னாலுமே எக்ஸ்ட்ரா நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கோங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாங்க. இதே மாதிரி இருக்கிற மாவையுமே கொஞ்சம் கொஞ்சமாக தோசையாக ஊற்றி எடுத்துடலாம். பாருங்கள், அப்படியே சுற்றி நம்ம இங்கே ரவா தோசை எப்படி ஊற்றுவீங்களோ அதே மாதிரி கூட ஊற்றிட்டு கிண்டியே விட தேவையில்லைங்க. நம்ம தேய்ச்சி விடாமலே எடுத்துக்கலாம். இப்போ ரெடியான தோசையை இன்றைக்கி ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதுக்கு சைடிஷாக நான் வந்து இன்றைக்கி கார சட்னி செஞ்சுருக்கேன். கார சட்னியோடு சேர்த்து சாப்பிட்டா எப்படி இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். நீங்களுமே இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அரிசி மாவு ஊற வச்சு புளிக்க வச்சு தோசை செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு குயிக்காக தோசை செய்கிறதுக்கு மாவும் ரெடி ஆகிடும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இப்போ இந்த தோசையை வந்து நீங்கள் கார சட்னியோட தொட்டு சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எந்த சட்னி பிடிக்குமோ அந்த சட்னியோட சேர்த்து சாப்பிடுங்க, இன்னும் நல்லாவே இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. தோசை வந்து நீங்கள் நைஸாக ஊற்றி எடுத்தீங்கன்னா சுற்றி மொறு மொறுன்னு நல்லாவே இருக்கும், வாசமாக இருக்கும். நீங்களுமே இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சாரி ஃப்ரெண்ட்ஸ், தொண்டை வந்து எனக்கு சளி பிடிச்சிருக்கு, அதனால் வந்து வாய்ஸ் மாறி இருக்குது. பேசவே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் வந்து இந்த வீடியோவை உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த மூக்கடலை தோசை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரியான டேஸ்டியான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.